நான் திருமதி மகேந்திரன் நிர்மலா. நான் ஒரு சமூக செயற்பாட்டாளரும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினருமாக இருக்கிறேன். கைதடி மேற்கு பிரதேசத்தில் மாதர் சங்கம் ஒன்று இருக்குது. அதில் நான் 18 வயசில் அதில் இணைஞ்சேன். இணைஞ்ச பிறகு மக்களுக்கு உதவுறது, மக்களின் கருத்துக்களை பகிர்றது, மக்களோடு சேர்ந்து அவர்கள் பிரச்சனைகளை தேடி அறிகிறது, அப்படியான விஷயங்களை செய்து கொண்டிருந்தது. அப்போ எனக்கு அது மிகவும் அந்த வயசுல இருந்தே பிடிச்ச ஒரு விஷயமாக போயிட்டுது. அப்போ நான் பிறகு நிறைய அந்த கமிட்டியில் இருந்து பிறகு திரும்ப நாங்கள் சனசமூக நிலையம், முன்பள்ளி, பாடசாலை அபிவிருத்தி குழுக்களுக்குள்ள நலம் விரும்பிகளாக நான் போய் எல்லாத்துக்குள்ளேயும் இணைந்து நிறைய சேவை திட்டங்களை செய்யணுமென்று எனக்கு அந்த ஆர்வம் வந்தது. சமூக பணிகள் என்று பார்க்கக்குள்ள நாங்கள் மாத சங்கம் இருக்குது எங்களுக்கு. நான் அந்த மாத சங்கத்தில் நிறைய தடவை தலைவராக இருந்து பெண் தலைமைத்துவ குடும்பம், இளம் பெண்கள், ஏனைய பெண்களுக்கு அவர்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் கேட்போம். அவர்களுக்கு என்ன பிரச்சனை, வாழ்வாதாரம், பிள்ளைகளுடைய கல்வி, இளைஞர்களுடைய வழிப்படுத்தல், இப்படியாக நிறைய பிரச்சனைகளை நாங்கள் இனங்கண்டு அவர்களுடைய தேவையை நான் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நான் என்ன தயார்படுத்தி அவர்களுக்கு அதுகளை செய்து கொண்டிருந்தேன். நான் அப்போ நிறைய நாளாக செய்து கொண்டிருக்கக்குள்ள தான் 2018ஆம் ஆண்டு அந்த பெண்களுக்கு 25% ஒதுக்கீடு அப்படியான ஒரு விஷயம் வந்தது. அப்போ எனக்கு முதல் அரசியலுக்கு நான் போக நினைக்கல. யாழ் மாவட்ட பெண்கள் சமாசம் என்று அது விழுது நிறுவனம் இயக்கி கொண்டிருந்தது. அப்போ நான் அந்த விழுது நிறுவனத்துக்கு நான் ஒரு மெம்பராக போனேன். அப்போ ஒரு பெண்கள் அமைப்பு நாங்கள் 50 மாதர் சங்கங்கள் அந்த ஒன்று சேர்ந்து அங்கே மீட்டிங் வைக்கிறோம் நாங்கள். அப்போ அங்கே பார்த்தா எல்லா பெண்களும் வருவினோம், எல்லா பெண்களுக்கும் பிரச்சனை என்று சொல்லுவினோம். எங்களுக்கு வாழ்வாதாரம் பிரச்சனை, பிள்ளைகளின் கல்வி பிரச்சனை, படிப்பிக்க முடியாமல் இருக்குது, இளம் யுவதிகள் எல்லாம் திருமணமாகாமல் இருக்குது, அப்படி என்ன பிரச்சனைன்னு சொல்லிக்குள்ள அப்போ நான் யோசிச்சேன்னா எங்கள் பெண்களுக்கு தானே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஏன் இது நாங்கள் என்ன செய்வோணுமெண்டு. அப்போ தான் நாங்கள் யோசித்தோம், பெண்கள் அரசியலுக்கு வந்தால் தான் பெண்களின் பிரச்சனையை ஓரளவுண்டாலும் தீர்க்க முடியும் என்று சொல்லி எங்களுக்கு அந்த இடத்துல ஒரு எண்ணங்கள் வந்தது நிறைய பெண்களுக்கு. அதில் நானும் ஒரு ஆள்.
எனக்கு இந்த ஊரிலே திருமதி நிர்மலாதேவி மகேந்திரன் அவர்களை நன்கு தெரியும். அவர் இந்த வருடம் உள்ளூராட்சி சபை தேர்தலிலே கைதடி தெற்கு வட்டாரத்துக்கு வேட்பாளராக நிற்கின்றார். உண்மையாக அவர் வேட்பாளராக நிற்பதற்குரிய சகல தகுதிகளும் உள்ளவராக நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் அவர் கைதடியிலே இருக்கக்கூடிய மாதர் சங்கங்களின் அமைப்புகளிலே தலைவராக இருக்கின்றார். கைதடி லயன்ஸ் கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்றார். கைதடியிலே பல இடங்களிலே இவருடைய சேவையினாலே பலர் கண் பார்வை பெற்றிருக்கின்றார்கள். தனியே கைதடி என்று இல்லாமல் வடமாகாணத்திலே எந்த பகுதியிலேயும் இவருடைய சேவை நிறைந்திருக்கின்றது. குறிப்பாக பெர்னாத்தம்மா அறக்கட்டளையின் மூலமாக இவர் பல ஊர்களிலே பல சேவைகள் செய்திருக்கின்றார். பல பாடசாலைகளுக்கு உதவி செய்திருக்கின்றார். குறிப்பாக கைதடி கலைவாணி வித்தியாசாலைக்கும் உதவி செய்திருக்கின்றார். அதே போல பல வறிய குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவிகள் செய்திருக்கின்றார்.
KAITHADY மேற்கு உதயநகர் தான் எங்களோட கிராமம். கடற்கரை பிரதேசத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களிடத்த வந்து மழை காலத்தில் நிறைய வெள்ளம் வரும். வெள்ளம் வந்தால் அந்த வெள்ளம் எல்லாம் வீடுகளுக்கு உள்ளட்டு வேறு சிதம்பலாக இருக்கிற அப்போ ஒழுக்கு வீட்டில் நாங்கள் இருந்து நாங்கள் 3 பொம்பளை பிள்ளை எனக்கு. அம்மா இருக்குது, அப்பா வலுவுற்றார், இப்போ அவர் இல்லை. அவர் இருந்த காலத்தில் எங்களுக்கு வீடு ஊரல் வீடாக இருந்தப்போ அப்போ நான் நிறைய பேர் அடித்து வீட்டுக்கு உதவி செய்ய சொல்லி ஹெல்ப் பண்ண கேட்டு நான் உதவி அப்படி செய்யலை. இவாவை நான் கேட்காமலேயே வீடு அந்த மழை என்று சொன்னால் அவள் வந்து ஒரு விசிட் ஒன்று பண்ணுவா. தனி சும்மா வர மாட்டா. ஒரு குழு கொண்டு தானாய் அவாவை தேடி போவோம். அவள் சாப்பாடு தண்ணி அப்படி சோட்டிஸ்களோட வந்து அப்படி பார்க்க இந்த வீட்டை பார்த்து இப்போ பார்த்த உடனே உடனே தானாயே வீடு கட்டி தரேன்னு சொல்லி எனக்கு 2016ஆம் ஆண்டு வீடு கட்டி தந்து இப்போ நான் அந்த வீடு தான் வசித்து வாரேன்.
இன்றைக்கு எங்களை மாதிரி எத்தனையோ பெண்களை அவ தன்னை மாதிரி வர வேணும்னு சொல்லி முன்னிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றார். பேச தெரியாமல் இருந்த எத்தனையோ பெண்கள் இன்றைக்கு மேடையிலே ஏறி நிறைய விஷயங்களை பேசக்கூடிய அளவுக்கு அவ உண்மையிலே நிறைய பெண்களை இங்கே வளர்த்தெடுத்திருக்கின்றார்.
சமூக சேவையை விட ஒரு மேலாத்தான் நாங்கள் அவ இணைக்கிறது. எங்களோட சமூகத்துக்கு அவளாத்துக்கு நிறைய உதவிகள் தனிப்பட்ட ரீதியாகவும் இருக்கட்டும், நிறுவனங்கள்ல இருந்தாலும் சரி, நிறைய உதவிகள் எங்களுக்கு செய்திருக்கிறார். நிறைய பெண் தலைமை பிள்ளைகளுக்கு பாடசாலைகளுக்கு சைக்கிள் தேவை என்றிருக்கணும், சைக்கிள் எடுத்து கொடுத்துருக்குறா. ஆடு மாடு அதை விட வீடு கட்டி கொடுத்துருக்குறா. நிறைய பேருக்கு வீடுகள் கட்டி கொடுத்துருக்குறா, மணியல் எல்லாம் கட்டி கொடுத்துருக்குறா. என்னென்ன அவாவை சொல்கிறான்னு எனக்கு தெரியல. அவளாத்துக்கு உண்மையிலேயே அவள் எங்களோட சமூக சேவைக்கு நிறைய செய்திருக்கிறார். உண்மையாக அவாவை நாங்கள் இந்த இதில் மென்மேலும் பெற வேணுமென்று நான் உண்மையாக பாராட்டுறேன். அவாவுக்கு இது கிடைக்க வேணுமென்றும் நான் அவள் போட்டுறேன்.
அவ வந்து ஒரு சுயநலமற்ற ஒரு பொதுநல நோக்குடன் இவ்வளவு எங்களோட கிராமத்துக்கு இவ்வளவு சேவைகளை செய்திருக்கின்றார். எங்கள் நேவையூர் பகுதியிலே வீதி புனரமைக்கப்பட்ட எங்களுக்கு வீதி போடப்பட்டது. கூடுதலாக எமது கிராமத்தை பொறுத்தவரையிலே பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பங்கள் சரிக்கரவாசியாக இருக்கிறார்கள். அப்போ அந்த பெண் தலைமைத்துவத்தை கொண்ட பெண்களுக்கு அவ எத்தனையோ நிறுவனங்களுடனும் தனிப்பட்ட ரீதியிலும் ஒவ்வொருத்தரோடும் தொடர்பு கொண்டு நிறைய சேவைகளை செய்திருக்கிறார். அவர்கள் வந்து ஒரு சுயதொழில் முயற்சியாளர்களாக தங்களுடைய சொந்த காலிலே நின்று குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடிய அளவுக்கு எத்தனையோ பெண் தலைமைத்துவ குடும்பங்களை அவர் நிறைய உதவிகள் செய்திருக்கின்றார்.
எங்களிடம் KAITHADY மேற்கு கல்லாகம், அங்கே வசித்து வருகிறோம். நான் பெண் தலைமைத்துவ குடும்பத்தைச் சேர்ந்த நான். எனக்கு 2 பிள்ளைகள். எனக்கு சரியான கஷ்டமாக இருக்கும்போது அவை தொடர்பு கொண்டு அவர்கள் பாடசாலை செல்வதற்காக சைக்கிள் இல்லாத காரணத்தால் அவர்கள் நிறைய படிப்புகளை தவறிக்கொண்டு வந்தபோது அவருடன் நான் தொடர்பு கொண்டு அந்த உதவியை பெற்று எனக்கு சைக்கிள் தந்தவா. அதை விட வாழ்வாதாரமாக பெண் தலைமைத்துவ குடும்பம் என்று சொல்லி ஆடு மாடுகள் மற்றும் போது மழையின் போது எனக்கு வெள்ளங்கள் வீடுகளில் பள்ளிக்கூடங்களில் இருக்கும்போது வந்து உதவிகள் செய்தவா. அப்படி அங்கே அது அப்பாவும் அங்கவீனமுற்றவர், அவருக்கு கால் போடுற கால் பாவிக்கிற நடக்கிறதுக்காக அதுக்குரிய உதவிகளையும் செய்தவா. அப்படி மேலும் மேலும் நிறையவே செய்து கொண்டிருக்கிறா, இன்னும் செய்வா.
இப்போ உண்மையாக அந்த மாத வருமானம் பெறக்கூடிய வகையிலே ஆடு வளர்ப்பு, கோழி கூடு, கோழிகள் வழங்குதல், வீடமைப்பு திட்டத்துக்கு உதவி செய்தல், இப்படியாக பல சமூக சேவை திட்டங்களை செய்து கொண்டிருக்கும் இவர் ஒரு கிராம உறுப்பினராக வருவது அந்த கிராம மக்களுக்கு ஒரு பெரும் உதவியாக இருக்கும். அவர் தன்னுடைய பணத்திலேயே பல சேவை திட்டங்களை செய்தவர். அப்போ அந்த வகையிலே நிர்மலாதேவி மகேந்திரன் அவர்கள் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பாளராக கைதடி தெற்குக்கு நிற்பதன் மூலம் அவர் தனது வெற்றி ஈட்டுவார் என்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
உண்மையாகவே அவள் அந்த அரசியலுக்கு வராமலே எங்களோட சமூகத்துக்கு நிறைய சேவை செய்கிறா. அரசியலுக்கு வந்துட்டான்னு சொன்னால் அதை விட மேலே செய்வா. அந்த ரீதியில் அவள் எங்களுக்கு அரசியலுக்கு வந்தா எங்களோட கிராமத்துக்கு, எங்களோட கிராமம்னு எல்லாத்துக்குமே அவள் உண்மையாக ஒரு நல்ல செயல்பாடை செய்வான்னு நான் நம்புகிறேன்.
நிச்சயம் அவ வருவா, வெற்றி பெறுவா. எங்களுக்கு இப்போ செய்த சேவைகளை விட இன்னும் பெரிய பெரிய சேவைகளையும் அவ செய்ய வேண்டும். அவளுடைய சமூக பணிகள் மேன்மேலும் வளர வேணும்.
நாங்கள் இவாவை தெரிவு செய்ய வேணுமென்றது தான் எங்களுடைய ஒரு நோக்கமே ஆகும். அதுக்காக இந்த எலெக்ஷன்லேயே அவள் ஜெயிச்சு வர வேணும். இன்னும் எங்களோட கிராமத்தை விட வேறு கிராமங்களும் சரி, வேறு கஷ்டப்பட்ட குடும்பங்கள் சரி, பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சரி, எல்லாருக்குமே இவ உதவி செய்வான்னு நம்புகிறோம்.
அவ இந்த தேர்தலிலே வெற்றி பெற்று பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்டு எங்களுக்கு நாங்கள் நினைச்சதுக்கு மேலாக அவ நல்லபடியாக ஒரு பிரதிநிதியாக இருப்பா, செயற்படுவா என்று நான் ஆணித்தனமாக கூறுகிறேன்.
தானாயே இப்போ போய் போய் ஊரில் செய்கிறவா, தனியாகவே செய்கிறவா. இப்போ நாங்கள் அவ ஒரு குழுவாக சேர்ந்துருக்கிறோம். சில பேர் இன்னைக்கு நான் காசு தந்து சேர்க்கிறாண்டு அப்படி ஒரு இது இல்லை, இது தானாக சேர்ந்த கூட்டம். அதே மாதிரி அவள் எங்களுக்கு நிறைய இன்னும் செய்வா. அவ தலைவராக கொண்டு வாங்கோ, வின் பண்ணுவோம், நல்ல இது கிடைக்கும். எல்லாரும் அவாவுக்கு ஓட் பண்ணுங்க.
கடந்த 2018ஆம் ஆண்டு விதாசார வேட்பாளராக வந்து எனக்கு ஒரு 8 மாதம்தான் எனக்கு கிடைச்சது சபையில் இருக்க. அந்த 8 மாதமும் இருந்து நான் உண்மையாக எனக்கு அது திருப்தியாக இருந்தது. ஏனென்றால் நான் அந்த 11.5 மில்லியனிலேயே நான் ஒரு சிறப்பான சேவையை பெண்களுக்காகவும் வீதிக்காகவும் வீட்டு தோட்டம் விவசாயத்துக்காகவும் நான் செலவழித்திருந்தேன். அப்போ நான் நினைச்சேன், நான் 5 வருஷம் நாங்கள் சபைக்கு இருந்தால் எப்படியான உதவிகளை நான் செய்யலாம் என்ற நோக்கோடு தான் இந்த தேர்தலில் நான் போட்டியிடுகின்றேன். எனவே இந்த மக்கள் என்னுடைய பணிகளை ஏற்கனவே தெரிந்து வச்சிருக்கின்றார்கள். நான் எப்பொழுதும் மக்களோடு மக்களாகத்தான் நான் இருப்பேன். எனவே எங்களுடைய மக்கள் என்னுடைய பணிகளை கருத்தில் கொண்டு எல்லோரும் எனக்கு ஓட் பண்ணி என்னை அமோக வெற்றியீட்டி பிரதேச சபைக்கு அனுப்பினால் நான் உங்களோடு இணைந்து இந்த மக்கள் பணிகளை செய்வேன் என்று அன்பாக எல்லோரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
நாடு யாரோடும் இருக்கட்டும், ஆனால் நம்மூர் நம் வீட்டோடு இருக்கட்டும்.